ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்கள் ஃபோன் வந்து தண்ணியில் விழுந்துருச்சு அப்படின்னா நீங்கள் என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து இப்போ யூஸ் பண்ணுற ஃபோன் எல்லாமே வந்து பேட்டரி இன்பில்டாகவே வந்து உள்ளே இருக்குது. இப்போ பேட்டரி ரிமூவ் பண்ணுற ஃபோனாக இருந்தால் நீங்கள் தண்ணியில் விழுந்தோம்னா ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது பேட்டரி ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற மொபைல் ஷாப்பில் கொண்டு போய் கொடுத்துருங்க. ஏன்னா நான் சொல்கிறது வந்து ஃபோன் வந்து ஃபுல்லாக தண்ணியில் முழுகிடுச்சு, நான் முழுகி எடுத்திருக்கேன் செல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது பேட்டரி ரிமூவ் பண்ணிடணும். ஓகேங்களா? இல்லையா இப்போ யூஸ் பண்ணுற ஃபோன் எல்லாமே வந்து பேட்டரி ரிமூவ் பண்ணுற மாடல் கிடையாது. அதனால இந்த மாதிரி ஃபோன் எல்லாமே நீங்கள் தண்ணியில் முழுகி எடுத்துட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ண பாருங்க. பவர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க. ஆனால் நீங்கள் தண்ணி உள்ளே போனவுடனே ஃபஸ்ட்டு டிஸ்பிளே ஷார்ட் ஆகிடும், டிஸ்பிளே பிளாங்காக போயிடும். நீங்கள் வந்து ஆன் பண்ண முடியாது. நீங்கள் வந்து பவர் பட்டனை ப்ரெஸ் பண்ணாலும் உங்களுக்கு டிஸ்பிளே வரல, என்னால் ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் ஒரு 1 hour 2 ஹவரில் பக்கத்தில் இருக்கிற மொபைல் ஷாப்பில் கொடுத்து நீங்கள் தண்ணியில் இருந்துச்சுன்னு சொல்லி உங்கள் ஃபோனை வந்து சர்வீஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கிங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபோனை தண்ணியில் விழுந்தாலும் என் ஃபோனை வந்து நல்லா வந்து யூஸ் ஆகுது, எல்லாமே டச்சிலேருந்து எல்லாமே யூஸ் ஆகுது, நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி பானையில் கொண்டு போய் வச்சிடறாங்க. ஓகேங்களா? இப்போ தண்ணியில் விழுந்ததுனால செல்லை வந்து சில பேர் வந்து பல்புல காட்டி ஹீட் பண்ணுறாங்க, சில பேர் அரிசியில் கொண்டு போய் வைக்கிறாங்க, சில பேர் சிலிண்டரில் போய் ஹீட் பண்ணுறாங்க. இது மாதிரி தவறை வந்து நீங்கள் செய்யாதீங்க. ஃபோனு வந்து தண்ணியில் மூழ்கி நீங்கள் எடுத்தாலே போர்டோட கண்டிஷன் வந்து ரொம்ப மோசமாகும் இருக்கு.
இப்போ நீங்கள் பார்க்குற போர்டு எல்லாமே தண்ணியில் விழுந்து 10 நாளுக்கு மேலே யூஸ் பண்ண மொபைலு, அதுக்கப்புறம் டெட் ஆகிடும். இந்த மாதிரி கண்டிஷனில் பூத்து அப்படியே அந்த இடம் ஃபுல்லாக அரிச்சு எடுத்துரும். இந்த பிரிண்டே இருக்காது உங்களுக்கு, அந்த ட்ராக்கே இருக்காது. இந்த மாதிரி கண்டிஷனில் போர்டு இருந்துச்சுன்னா ரெடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரெடி பண்ண முடியாது. மேக்ஸிமம் வந்து ஒரு 80% வந்து ரெடி பண்ண முடியாது. 20% ஏதாவது வாய்ப்பு இருந்துச்சுன்னா ஜம்பர் அடித்து ஏதாவது ட்ராக் கொண்டு வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். இந்த கண்டிஷனுக்கு போகிற அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. தண்ணியில் விழுந்து எடுத்தாலே நீங்கள் வந்து ஒரு 150லேருந்து 200 ரூபா செலவாகும். நீங்கள் வந்து மொபைலை சர்வீஸ் பண்ணிக்கிறது உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். இந்த நிலைமைக்கு உங்கள் போர்டு போணுச்சுன்னா கண்டிப்பாக ரெடி பண்ண முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா தண்ணியில் விழுந்துச்சுன்னு சொல்லிட்டு அலட்சியமாக இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு நல்ல பதிவாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருந்திருக்கும். இது போல் நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இது போல் வேறு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் the video.